அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு கேக் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். நல்லா சாஃப்டான ஒரு ஸ்பாஞ்சான கேக் தான் செய்ய போகிறேன். பிள்ளைங்க நீங்கள் செஞ்ச உடனே காலி பண்ணிவிடுவாங்க பாருங்களேன். அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரெடி பண்ணிடலாமா? இப்போ அதுக்கு வந்து ஒரு பவுலில் ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேங்க. மஞ்சள் கரு நான் வந்து எடுக்கல. அந்த முட்டைக்கருக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து ஒயிட் சுகர் எடுத்துக்க போகிறேங்க. நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்து அந்த கருவோட வெள்ளைக்கருவோடு சேர்த்து நல்ல ஒரு விஸ்கு வச்சு நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு முக்கால் கப்பு ஒயிட் சுகர் ஸ்வீட் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுர வர வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது கைவிடாது பீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயோடய நம்ம வந்து எந்த வெள்ளைக்கருவியும் சர்க்கரையும் நல்லா சேர்த்து திரும்ப இன்னும் ஒரு டைம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு நான் சலிச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. நீங்கள் சலிச்சுட்டு மாவை சேருங்க, நல்லா சாஃப்டாக வரும் கேக்கு. அதில் வந்து ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடாவும் கால் ஸ்பூன் தூள் உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வரும். இப்போ வந்து ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு நான் ஒரு கப்பு மாவு எடுத்து முக்கால் கப்பு அளவுக்கு பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருந்ததை எடுத்துருக்கேங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை வந்து ஒரு சரியான பதத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் நமக்கு வந்து மாவு. பாருங்கள், திரும்ப இருக்கிற பாலையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த பாலை மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுட்டு போகிறேங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மீதமாக இருக்கும் பாலை, அதை மட்டும் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். ஒரு கப்பு மாவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு நமக்கு வந்து பால் தேவைப்படும் வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஃப்ளேவருக்கோசரம் நம்ம வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க அப்படின்றதுக்கோசரம் நான் வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் நான் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அந்த ரோஸ் எசன்ஸோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது இந்த பிள்ளைங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. பிள்ளைங்க செஞ்ச உடனே காலி பண்ணிவிடுவாங்க பாருங்களேன். ஆற வைக்க கூட உங்களுக்கு வந்து டைம் இருக்காது. அது சூடாக இருக்கும்போதே அவ்வளோது எடுத்து சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து ஒரு எயிட் இன்ச் கேக் பேனில் கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நான் வந்து க்ரீஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டர் எடுத்து நம்ம அதோடு சேர்த்துடலாம். பாருங்கள், சேர்த்துட்டு அப்படியே டிப் பண்ணி விட்டுருங்க, எந்த ஒரு ஏர் பபிள்ஸும் இல்லாத. இப்போ வந்து குக்கரை வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே ஸ்டாண்ட் போட்டு நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ அந்த குக்கரில் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கேக் பேனை எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். விசில்லாம் நம்ம எதுவுமே போட தேவையில்ல. கரெக்டாக இல்லாட்டி இல்லை தேர்ட்டி இல்லாட்டி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து பாருங்களேன், நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து இந்த சமயத்தில் சிம்மில் வச்சிடணும். கரெக்டாக எனக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தாங்க நான் வந்து பார்க்குறேன். பாருங்கள், ஓரம்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. உள்ளே ஒரு கத்தியோ இல்லாட்டி ஒரு ஸ்பூனோ எடுத்து நீங்கள் உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கொஞ்சம் கூட ஒட்டாது. இதான் வெந்ததோட கன்சிஸ்டன்சி. எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுட்டு ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து திருப்பி போட்டுருங்க.
லேசாக நீங்கள் தட்டி விட்டாலும் அப்படியே விழுந்துடும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சூப்பராகவும் நம்ம அந்த கேக் பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாத நல்லா வந்துடுச்சுங்க. கையில் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ இந்த ஓரப்பகுதி எல்லாத்தையும் நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சும்மாலாம் சொல்லலைங்க, அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டாக அந்த ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாத நீங்கள் வீட்லேயே ஹெல்த்தாக இந்த மாதிரி கடையில் போய் வாங்காத நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதாங்க. இந்த கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்குன்னு. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கலர்ஃபுல்லாக எடுத்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாளைக்கு. அந்த ஸ்வீட்டோட கன்சிஸ்டன்சி எல்லாமே ஸ்வீட் கரெக்டாக இருந்து நமக்கு வந்து அருமையாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.